வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? சரி, இன்றைக்கி நான் உங்களை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறேன்னா, இங்கே டெல்லியில் ஜனக்புரி அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு அழகான கோவில் இருக்குது. கோவில் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து 3 கோவில் இருக்குது. ஆனால் ரொம்பவே விசேஷமான கோவில் வந்து மகாகாலேஸ்வர் கோவில் அப்படின்னு சொல்கிற சிவன் கோவில் தான். என்னடா இது, நம்ம கோகுலாஷ்டமியை பற்றி தானே பேசிகிட்டு இருப்பான், இன்றைக்கி என்ன திடீர்னு மகாகாலேஸ்வர் கோவில் பற்றி பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த கோவிலில் எல்லா சாமியும் இருக்குது. அதாவது ராதாகிருஷ்ணர், சிவன், பார்வதி, அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நேற்று கோகுலாஷ்டமின்றதுனால இந்த கோவிலில் பயங்கர கோலாகலமாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் ஒரு பக்கம் ரொம்ப அலமோதிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி எல்லா சாமிக்கும் அலங்காரம் பண்ணி, லைட்டிங்ஸ் பண்ணி, படையல் போட்டு ரொம்பவே அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. பொதுவாக நம்ம வீட்டிலலாம் குழந்தைங்களுக்கு ஏதாவது பர்த்டே ஃபங்க்ஷன்னா பலூன் டெக்கரேஷன்ஸ் இதெல்லாம் பண்ணுவோங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் அதே மாதிரி ரொம்ப அற்புதமாக எல்லா டெக்கரேஷன்ஸும் பண்ணி, லைட்டிங்ஸ்லாம் பண்ணி பயங்கர கிராண்டாக இருந்துச்சு. பார்க்கவே அப்படியே என்ன சொல்கிறது, இது என்ன கோவிலா இல்லையா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோமான்ற அளவுக்கு இருந்துச்சுங்க. சரி வாங்க, நீங்கள் வீடியோவை பாருங்கள். வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், மக்கள் வந்து இந்த நேரத்துலையும், ஏன்னா நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மணி இருக்குங்க. நாங்கள் போகும்போது அவ்வளோ கூட்டம். கேட்டதுக்கு சொல்கிறாங்க, நைட்டு 12 மணி வரைக்கும் மக்கள் கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குமா. நைட்டு 12 மணிக்கு ஆகும்போது அவருக்கு ஸ்பெஷல் பூஜை ஆராதனை எல்லாம் பண்ணிவிட்டு மக்கள் எல்லாருக்கும் வந்து ஸ்வீட்ஸ், இந்த பலகாரங்கள் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்களாம். எவ்வளோ அற்புதமாக இருக்குல்ல. கோகுலாஷ்டமியை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே கொண்டாடுறாங்க இந்த ஊரில். நம்ம ஊரில் பார்த்தோன்னா நம்ம சாயந்தரமே அழகாக மாவு யூஸ் பண்ணி கால் வரைஞ்சி வீட்டில் கிருஷ்ணருக்கு படையல் போட்டு பூஜை பண்ணுவோம். ஆனால் இங்கே கொஞ்சம் வித்தியாசங்க. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, நைட் நேரத்தில் 12 மணிக்கு மேலே அவர் பிறந்தாதான் கணக்கு இருக்கிறதுனால நைட் நேரத்தில் தாங்க இவருக்கு வந்து விசேஷ பூஜையே பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஊருக்காரங்க எல்லாம் அத்தனோட குழந்தைங்களுக்கு அழகாக ட்ரெஸ்லாம் போட்டு விட்டு, கிருஷ்ணர் வேஷம், ராதே வேஷம்னு போட்டு விட்டுட்டு அவங்கள கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. சில பேர் இன்னும் மாறாக அவங்க வீட்டில் இருக்கிற ராதே கிருஷ்ணரோட சிலைகளுக்கு அலங்காரம் பண்ணி அந்த சிலையோட கோவிலுக்கு வந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்கங்க. வாங்க, நீங்கள் வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் மறுபடியும் கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள்.